பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
ரெட்பிக்ஸ் என்னும் ஊடகத்தின் ஆசிரியர் பிலிப்ஸு கைது அப்படின்னு edapadi யின் ஆதரவு பெற்ற மவுத் பீஸான நியூஸ் ஜெயில நியூஸ் போட்டிருக்காங்க
நியூஸ் வேணாம் பிலிப்ஸு
அப்படின்னு edapadi யை பார்த்தா ஃபெலிக்ஸ் சொல்லணும். உறவு பல்லு போயிரும்பாங்க ஒரு பக்கம்.
ம்
அது மாதிரி இந்த அரெஸ்ட்டுக்கு முன்னாடியே அவங்க எல்லாம் வந்து ரெண்டு பேரும் அக்கம்ப்ளிஷாக நீங்களும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, நான் பேசுறத கூட உட்காந்து கேட்கறதுனால நீங்களும் அரெஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறேன்.
ம் இல்லை
அப்படி இருந்துச்சுன்னா நான் அதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். நம்ம ரெண்டு பேரும் ஒரே ரூம்லேயே இருக்கலாம்.
ம் ம்
எந்த நேரத்திலையும் நீங்கள் கைது செய்யப்படலாம். இந்த இன்டர்வியூ நடக்கும்போதும் கூட கைது செய்யப்படலாம், முடிச்ச பிறகும் கைது செய்யப்படலாம்.
You may be added as accomplice.
ஆமாம்,
<laughs> They are well within their reason.
வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. I I I would love to come with you.
Okay, fine.
Okay,
I'll uh, I'll take you around Puzhal prison.
will have a tour.
Yes.
நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்கன்னா, இந்த தோழருங்கிற வார்த்தையை படுக்க போட்டு செஞ்சாங்க. அதுக்கப்புறம் உலகத்தில் எவனுமே தோழர்னு கூப்பிட்டுக்கிறது இல்லை. தோழர் கண்டிப்பாக தோழர், தோழர் கண்டிப்பாக தோழருங்கிற விஷயம் இருக்குல்ல.
இந்த தடா ரஹீம்னு ஒருத்தர், அவர் ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. கஞ்சா இருக்கு கஞ்சா இருக்குங்கிறாங்க, சொந்த பயன்பாட்டுக்காக வச்சா அதுக்கெல்லாம் கேஸ் போட முடியாது.
சொந்த பயன்பாட்டுக்கு கொக்கை நச்சா விட்டுருவாங்களா?
கஞ்சா கேஸ் என்ன வெளியில வர முடியாதா? என்ன இது பெயில் கிடைக்காதா? எதுக்காக இது?
அதாவது கஞ்சா ஒரு அளவுக்கு அதிகமாக வச்சு விற்பனை பண்ணியிருந்தால் தான் கேஸே போட முடியும். ஒருத்தன் கஞ்சா நான் வந்து பயன்படுத்துறதுக்காக கஞ்சா வச்சிருக்கேன்னா கேஸே போட முடியாது. மேபி அதான் சொல்றேன், புரியுதுங்களா? அதுக்காக தான் இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த இரநூறு கிராம் நீங்க சங்கர் மீது என்ன பண்றாங்க, கஞ்சா கேஸ் போட்டிருக்காங்க. கேட்டா என்ன சொல்றாங்க, அவர் கஞ்சா வாங்குறது தான் போனாராம். ஏன் சென்னையில கஞ்சா இல்லையா? என்கிட்ட கேட்டா நானே வாங்கி கொடுப்பேன் சென்னையில.
உங்களுக்கு அவ்வளோ தொடர்பு இருக்கா?
ஒருத்தனாவது அவங்க கூட பழகினவன் அவன் கஞ்சாலாம் அடிக்க மாட்டான்னு சொல்றானா பாருங்களேன்.
ஐயோ
சொந்த பயன்பாட்டுக்கு வச்சா பிடிக்க முடியாது, தாடிக்குள்ள வச்சா பிடிக்க முடியாது, என்னென்ன கதை சொல்றானுங்க பாரு.
இல்லை, எனக்கு எனக்கு சொன்னாங்க, அங்கே வேலை பார்த்த பயலு இப்போ வந்து வரான் இல்லை, வெளியில் வந்து வேலை தேடிட்டு இருக்காங்க இல்லை.
ம் ம்
இப்போ அவங்க சொன்னாங்க இல்லை, எல்லாரும் வந்து இவங்க வந்து ரோலை போட்டு அடிப்பாங்க, இவர் மட்டும்தான் வந்து கூலிப் மாதிரி வச்சுக்குவார், ஒதுக்கிக்குவார்.
ம்
இது அபின் பார்ட்டியை பூரா வந்து தேய்ச்சிக்குவாங்க பல்ல.
சாம்பிராணியில போட்டு நடு ஆபீஸ்ல வச்சா மொத்தமா உறிஞ்சிக்கலாம்ல.
அப்படிதான் தெரியுது. ஆஃபீஸ் பூட்டெல்லாம் உடைச்சாங்க நேற்று பார்த்தேங்க, பாவம் வேதனையாக இருந்துச்சு.
ம் எத்தனை கனவுகளோடு.
ஆஃபீஸ் வந்து ஆமாம், ராஜா பாதரு அப்படின்னா இல்லை, பார்த்தி புதிய பாதையில் அது மாதிரி ராஜா பாதர் ஸ்ட்ரீட்டில் போய் அந்த பூட்டை உடச்சி போலீஸ் பூந்து கஞ்சா இருக்கான்னு தேடி செக் பண்ணி அப்புறம் சீல்லாம் வச்சுட்டு போனாங்க. எதுக்காக சொல்கிறேன்னா அதுக்கு அதுக்காக சொல்கிறேன்.
அதுக்காக சொல்றேன். சவுக்கு சங்கர் காவல்துறையில் பணிபுரியும் பெண்களை அவதூறு பேசினார், அவரை கைது பண்ணாங்க, கையுடைச்சாங்க, அதெல்லாம் ஓகே. இப்ப அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க.
ம்
கூட உட்கார்ந்து தானே கொட்டிட்டு இருந்தாரு.
ம்
என்ன இருந்தாலும் அவர் ஒரு பத்திரிகையாளர் இல்லையா? டேய், நேத்து வரைக்கும் நீங்க சவுக்கையே பத்திரிகையாளர் தான்டா சொல்லிட்டு இருந்தீங்க.
ஊ சொல்றியா? edapadi தானே அதை மாற்றினாரு.
யூடியூபர், பிரபல யூடியூபரா மாத்தினது edapadi, மாத்தி விட்டாரு.
ஆ ஊட்டுவர் ஒற்றை கையால் ஓங்கி மாற்றி விட்டார். ம்
இப்ப இவர் வந்து இவர் பத்திரிகையாளராச்சே, மூத்த பத்திரிகையாளர், இவரை நீங்க எப்படி அரெஸ்ட் பண்ண போச்சுன்னு இன்னைக்கு சீமான்லாம் அது கண்டுக்காம இருந்தான்ல, இன்னைக்கு வந்து அவன் அறிக்கை கையை தூக்குனா அப்படி ஒரு அறிக்கை விட்டு அவர் பத்திரிகையாளர் சொல்லுதுன்னா,
ம் ம் தமிழ்நாடு போலீஸ், இப்போ தமிழ்நாடு போலீஸ் தமிழ்நாடு அரசினுடைய கட்டுப்பாட்டில் கூட கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. போலீஸ் சட்ட ஒழுங்கை காக்கக்கூடிய நடவடிக்கை ஈடு ஈடுபட்டு இருக்காங்க. இதில் என்னென்னா நீதிபதியினுடைய உத்தரவின் பேரில் தான் கைது.
சரி,
seeman கண்டன அறிக்கை விடணும்னா அந்த நீதிபதி பேரை போட்டு விடணும்.
நீங்க உருட்டுற உருட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மை என்னன்னா, ஃபார்ட்டி நைன் ஏ சம்மன் அனுப்பப்படுகிறது.
ம்
அது சம்மன் கொடுத்தா நீங்க வந்து காவல்துறைக்கு பதில் சொல்லிட்டு போகணும், உரிய ஸ்டேஷனுக்கு போய் பதில் சொல்லிட்டு போகணும்.
ஏன்னா ஒரு பால் குடிக்கிற புள்ள மாதிரி ஒருத்தன் அவன் போயிட்டு வரேன் ஸ்டேஷனுக்கு, பாட்டி சம்மதம் ஏழு சம்மணம் போய் பாட்டு வந்துட்டேன்
அவ்வளோதானா கொஸ்டின்? இன்னும் ஏதாவது கொஸ்டின் இருக்கா?
இருக்கான்னு கேட்டு வரேன்.
நீங்க அந்த கொஸ்டின்
இவன் எருமை மாடு மாதிரி இருக்காங்க.
மூத்த மூத்த பத்திரிகையாளருங்கிறாங்க, பதில் சொல்லாம எஸ்
எஸ்கேப் ரெண்டு சம்மனுக்கு வந்து போல
போல போகலைன்னதுக்கு பிறகுதான் ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு மூவ் பண்ற.
மூவ் பண்ணுறாரு
அப்படி அங்க அரசாங்கம் சார்பில் போலீஸ் சார்பில் பதில் சொல்லணும். இவர் ஆன்டிசிபேட்டரி கேட்டிருக்காரு, இவரை கைது பண்றதுக்கு உங்களுக்கு ஏதாவது உத்தேசம் இருக்கான்னு கேட்டா அப்பதான் வழக்கை பத்தி காவல்துறை வழக்கு மன்றத்துல சொல்லுது.
சொல்கிறாங்க.
அப்ப வந்து நீதிபதி அவர் பேர் என்ன, குமரேச பாபு சொன்ன விஷயத்தை இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் பொத்தாம் பொதுவாக நேர்காணல் எடுப்பவருடைய கருத்துக்களையும் நம்ம வந்து எடுத்துக்கணும், அவங்கள தான் முதல்ல ஏ ஒன்னா போடணும்.
குமரேஷ் பாபு. ம் ம்
யூடியூபில் அவதூறுகள் உச்சகட்டத்தை எட்டியிருக்கின்றன, இதை தடுக்க வேண்டிய ஹை டைம் இது, எனவே நேர்காணல் எடுப்பவர்களை ஏ ஒன் போடுன்னு நீதிபதி சொன்னதாக இங்க இருக்கக்கூடிய நியூஸ் மீடியா பரப்புச்சு.
ம் ம்
உண்மை என்னன்னா, அவர் பொத்தாம் பொதுவா யூடியூபில் நேர்காணல் எடுப்பவர்களுக்கு தான் அதிக பொறுப்புன்னு அவர் சொல்லலை.
ம்
அவர் ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா இந்த ஃபெலிக்ஸ் மற்றும் சவுக்கு உரையாடல், இந்த உரையாடலில் சம பங்கு ஃபெலிக்ஸுக்கும் இருக்கு.
ம் ஃபெலிக்ஸுக்கு ஒன்று.
ஃபெலிக்ஸ் இதுக்கு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுக்கிறார் தொடர்ச்சியாக.
ம்
ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இதே மாதிரி பெண்களை பற்றி பேசிய ஒரு கேஸ்ல அவர் பெயில்ல இருக்கார். இதே மாதிரியான ஒரு வழக்குக்கு பெயில்ல இருந்துட்டு
இல்லை, அவர் என்னன்னா ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டு பதில் சொல்லும் பொழுது அதை அப்படியா அப்படின்னு கேட்டுக்கிறது இருக்குது.
ம்
இப்போ அது வந்து உங்களுடைய பதில் நான் வந்து கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ம்
இவர் அப்படி கிடையாது. ஆமாம் தோழர், கரெக்டாக தான் தோழர், சரிதான் தோழர், எஸ் தோழர், தோழர் முன்ன பேசுகிறார் இல்லையா, நீ வந்து விவரம் அப்படிங்கிற.
ஆப்வியஸ்லி தோழர். அதனாலதான் இந்த கேஸ்ல ஏ ஒன்னா இவரை போடுன்னு சொல்றாங்க.
ம்
அப்புறம் பெயில் கொடுக்காம ஒரு வாரம் தள்ளி வச்சிடறாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிருது, ஃபார்ட்டி நைன் ஏ கொடுத்த காவல்துறைக்கு அவரை கைது பண்ணுவதற்கான முகாந்திரம் வந்துடுது.
ம் ம் ம்
அவர்கள் கைது பண்ணி கூட்டிட்டு வந்துடுறாங்க.
ம்
இதுல கோர்ட்டுக்கு போய் தானே இது நடந்திருக்கு, அவர் தானே ஏ ஒன்னா போடுங்கிறாரு.
ம் ஆமாம்.
நான் என்ன சொல்றேன், இதற்கு முன்னாடி இதே ஆசாமி பேசின பேச்சு ரெண்டு இருக்கு. என்னன்னா, சவுக்கு சங்கர் பொய்யே பேச மாட்டார், அவருக்கு எல்லா யார்கிட்டையுமே இல்லாத ஒரு நல்ல பழக்கம் இருக்கு, அவர் பொய்யே பேச மாட்டார்.
ம்
ஏன்டா சிரிச்சது அப்படிங்கிற மாதிரி நான் பொய் பேசுவேன், அதை அவர் சொல்லலை, அதை மறைச்சிக்கிட்டார்.
ம் ம்
சவுக்கு பொய் பேச மாட்டார். இன்னொரு ஸ்டேட்மெண்ட் அதை விட சூப்பரானது, அவர் காசு வாங்கிட்டு பேச மாட்டார்.
சங்கர்கிட்ட இருக்கிற ஒரு முக்கியமான குவாலிட்டி அது என்னன்னா, இது பலருக்கும் இருக்காது. நான் உண்மையிலே சொல்றேன், அவர் பொய் சொல்ல மாட்டார். இல்லை, இப்ப நிறைய பேர் சொல்றாங்களா அவர் காசு வாங்கிட்டு பேசுறாரு, நிச்சயமா அப்படிலாம் வா- வாய்ப்பே கிடையாது.
அதை நீங்க நம்பல?
நம்பல, no, never. He is not a corrupt man அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும்.
ம்
யாருக்கிட்டையுமே காசு வாங்க மாட்டார். இதெல்லாம் ஏதாவது பண்ணி வாங்கினியான்னு தானே கேட்க வேண்டியிருக்கும். அவங்க காசு கொடுத்தாங்க சொத்து வாங்கியிருக்கேன்னு சொன்னாலாவது பரவாயில்ல, காசே வாங்க மாட்டார்னா
அந்த இருபது ஐம்பத்தி ரெண்டு இனோவா காரு வாங்கியிருக்கிய ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி.
பழைய ஓனரை பிடிச்சி பர்ஃபார்மன்ஸ்ல மயங்க வண்டி சாவி கொடுத்துட்டு போயிட்டானா?
உடுப்பா, பழைய ஓனர் ஏதோ லேடிஸ் பேருப்பா பாவத்தை, இவன் இவன் கஞ்சா வித்த பம்பி மேட்டருக்கு பாவத்தை. ஆனால் வந்து அந்த காசு எப்படி வந்துச்சு?
ம்
இது மாதிரி வந்து பல விஷயங்கள். இப்போ நீ சொத்து நீ வாங்குற க இதாக இருக்கட்டும், நீ ஆஃபீஸ் நடத்துகிற ஆஃபீஸாக இருக்கட்டும், கேட்டால் நண்பர்கள் நொட்டுறாங்கிற.
இதெல்லாம் இந்த ரெண்டு வீடியோவையும் ஜட்ஜு கிட்ட காட்டினா அவர் இன்னும் நாலு கேஸ் சேர்த்து எழுது அப்படிம்பாரா மாட்டாரா?
ஆ ஆமாம். இப்போ இந்த அசராக்காரன்னு ஒரு அதிகாரி இருந்தார் இல்லையா, திருப்பூரில் இருந்தார்.
ம்
திருப்பூர் மாநகராட்சி கமிஷனர் இல்லை, எஸ்பியாக இருக்கார். அப்போ வந்து ஒரு கேஸ் வருது. கணவன் வந்து தண்ணியை போட்டு வந்து பதினஞ்சு வயசு மகளை கையை பிடிச்சி இழுக்கிறான். பீடோ பயிலு பெத்த பிள்ளையே வந்து அப்பங்க கையை பிடிச்சி இழுக்கிறான். அம்மா கறி இப்போ கிரிக்கெட் பேட் எடுத்து ஒரே அடி மண்டையில் அடிக்குது, புருஷன் செத்து போயிடுறான். அந்த அம்மா பிடிச்சி திருநாட்டில் ரிமாண்ட் பண்ணி விட்றாங்க. அப்போ இவர் விசாரிக்கிறார், இவர் தான் எஸ்பி என்ன கேஸுன்னு அந்த ஸ்டேஷனுக்கு வராரு, விசாரணைக்கு வராரு. இந்த லேடி வந்து அடிச்சிருச்சுங்க, புருஷன் ஸ்பாட்டில் விட்டு என்னம்மா கேஸுன்னு இந்த மாதிரி இந்த புருஷன் வந்து டெய்லி தான் பண்ணுறாங்க, தண்ணியை போட்டு வந்து வம்புழுக்கிறான், செக்ஷுவல் டார்ச்சர் பண்ணுறான். கடைசியில் இன்றைக்கி பார்த்தா என் பிள்ளையவே கையை பிடிச்சி இழுத்து விட்டேன், வயசுக்கு வந்த பிள்ளைய நான் ஒரு அடிச்சு விட்டேன் கோவத்தில், வேறு வழி இல்லாமல் என் பிள்ளையை காப்பாற்றுறதுக்காக புருஷன் செத்து போயிட்டான் அப்படின்னோடனே எஸ்பிக்கு பவர் இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாப்புல, இமீடியட்டாக அவர் விடுதலை எழுதி அனுப்பி விட்டாப்புல.
ம்
அது ஒரு பெரிய ஒரு ஜுடிஷியரிக்குள்ள பெரிய ஒரு சர்ச்சையாயிடுச்சு. ஒரு எஸ்பி எப்படி ஒரு கொலை குற்றவாளியை விடுதலை செய்ய முடியும், இருக்குது சட்டத்தில் இடம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் பண்ணி விட்டார்.
ம்
இவ்வளோ இந்த மாதிரியான விஷயங்களும் இருக்குது. இப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த இவங்க பேசுகிற பேச்செல்லாம் பேசும் பொழுது நீதிபதி ஏன் ஒரு முடிவுக்கு வரக்கூடாது?
ம்
இது எதுக்கு விசாரணை லெவலுக்கெல்லாம் போய்கிட்டு ஆ சில ஆ எதுக்கு இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு யோசனை பண்ணுமா வருமா?
காக்கா காக்கால சொல்ற மாதிரி எதுக்கு கவர்மெண்ட்டுக்கு செலவு, டீசல் செலவு, ரயில் செலவு? இப்போ ஒரு கிரைம் செல்வராஜன் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து நேற்றுக்கு ஒரு லிஸ்ட் போட்டிருக்கார்.
ம் பாலிசாக பேசுவார் அவர் தானே.
ஆமாம், அவர் வந்து அதாவது கொட்டிவாக்கம், முகலிவாக்கம், சென்னையுடைய ஆரேபுரம், பல்வேறு இடங்கள்ல
ஏங்க கொட்டிவாக்கத்தில் எட்டாயிரத்து அறநூறு சதுரடி பங்களாங்கிறாங்க.
ம்
எனக்கெல்லாம் கொலை கொதிக்குது. நம்மளாம் வேடிக்கை கூட அந்த பக்கம் போய் பார்க்க முடியாது. கொட்டிவாக்கத்தில் எட்டாயிரத்து அவர் எழுதுறாரு இத்தனைக்கும்
போயஸ் கார்டன்ல பார்த்துட்டு இருக்காங்களாம்.
ம் ஏன்னா
அதில் லிஸ்ட்டு போட்டு அதையும் கூட அவர் வெளிப்படையாக சொல்ல மாட்டேங்கிறார். இதெல்லாம் யார் வாங்கின நிலம் தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு.
ம் ம்
கொட்டிவாக்கம், ஆரேபுரம், சீப்ராஸ், அங்கெல்லாம் வந்து மூணு கோடி கம்மியாக ஃப்ளாட்டே இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
பிளாட் இல்லை.
அப்புறம் இங்கெங்கேயோ ரமணியம்னு ஒன்றில் ரெண்டு ஃப்ளாட்டான். இத்தனை ஃப்ளாட்டுகளும் இருக்கின்றன. இது யாருக்கு இருக்கிறது தெரியுமா? நான் வேணா ஒரு க்ளூ தரேன்.
ம்
லார்டு சிவாவின் பெயரில் இருப்பவருக்கு இருக்கிறது.
ம்
லார்டு சிவாவின் பெயரில் இருப்பது. இந்த கிசு கிசு வச்சு விளையாடிட்டு இருக்காங்க இங்க.
ம்
விஜய் டிவி ப்ரோக்ராம் மாதிரி நடத்துறாரு. இப்போ இதுல இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, ஒரு மிரட்டல் பேர்வழி, அரசியல்வாதிகளை மிரட்டி, கான்ட்ராக்டர்களை மிரட்டி, மணல் மாஃபியாவை மிரட்டி, தொழிலதிபர்களை மிரட்டி, அவங்களுடைய தொழில் போட்டியாளர்கள் கிட்ட பணத்தை வாங்கிட்டு உங்களை மிரட்டி உங்ககிட்டயும் காசை வாங்கிக்கிறது, உங்களை யார் அடிக்க சொல்றாங்களோ அவங்ககிட்டயும் காசை வாங்கிக்கிறது.
தொழிலதிபர்களை மிரட்டி
இப்படி வாங்குற காசு தான் கோடிக்கணக்கில் வந்து விழுது. இதை என்ன பண்றதுன்னு தெரியாம பல்வேறு இடங்கள்ல பினாமி பெயர்ல சொத்துக்களாக குவித்து வருகிறார். அந்த சொத்துக்களுடைய ஒரு சின்ன பட்டியல், இவருக்கு தெரிந்த பட்டியல் தான் வந்து இது கால்வாசி பட்டியல் தான், இதை தான் அவர் போடுறார்.
ம்
போடுறது பிரச்சனை இல்லை, அது விளையாட்டாகவோ ஒரு கிசுகிசு பாணியிலேயோ சொல்லுவதற்கு ஒன்றும் இல்லை. ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களை பற்றின தகவல் உங்களுக்கு கிடைக்கும் போது அதை வெளிப்படையாக சொல்லுவதற்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய தைரியம், ஒரு சாதாரண அரசியல் புரோக்கர், அந்த புரோக்கரை பெயர் சொல்லி அம்பலப்படுத்துவதற்கு அவனை அம்பலப்படுத்துறதுக்கு உங்களுக்கு என்ன அப்படி ஒரு தயக்கம் அல்லது பயம்?
ம் ஒரு பிளாக்மெயிலர். ம் ம்
அப்படி அவ்வளவு பயம் இருந்துச்சுன்னா இதையும் கூட இப்ப நீங்க போட்டிருக்கவே தேவையில்லை இல்லையா?
தேவையில்லை. நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை வாங்குறீங்க, உழைச்சி சம்பளம் வாங்குறீங்க.
ம் ம்
அப்படி இருக்கும்போது ஒரு செய்தியை சொல்கிற வந்த வந்த செய்தியை க்ளூவே இல்லாமல் நேரடியாக சொல்லலாம்ல.
ம்
அவன் என்ன நம்ம நம்ம மான நஷ்ட வழக்கா போட போகிறேன், அதெல்லாம் இருந்த இருக்கவே போடுற இது விஷயம் இல்லை.
இத்தனை கோடி ரூபாய் பணம் புழங்கி இருக்கிறது, சொத்துக்களாக மாற்றப்பட்டிருக்கிறது.
ம்
இந்த சொத்துக்களை, அது கஞ்சா வச்ச வழக்கு, இது போக வீடு கேஸு, அந்த கேஸ்ல இதெல்லாம் இணைக்கப்பட போறதா சொல்றாங்க.
ம் கஞ்சா வியாபாரம் பார்த்த கேஸுங்கிறாங்க.
இத்தனையும் இதையெல்லாம் வந்து ஏதோ போகிற போக்கில் இவர் எங்களை திட்டுனார், நாங்கள் அவங்க அவர் பண்ற அக்கிரமங்களை எல்லாம் லிஸ்ட் போடுறோன்னு ஒரு போகிற போக்கில் தூக்கி போட்டு போடுறதில்ல. இப்போ நம்ம பேசின அத்தனையும் வழக்காக மாறி இருக்குது, கோர்ட்டுக்கு போக போகிறது.
ம்
அத்தனை ஜுடிஷியல் பவரும் இருக்கிற ஒரு ஒரு எதிர்கட்சியே துணை இருக்கக்கூடிய எதிர்கட்சியுடைய அத்தனை வக்கீலனையும் கோர்ட்டு பெயில் பெயிலாக சுற்றிக்கிட்டு இருக்கு. இருபத்தஞ்சு பேர் கொண்ட வழக்கறிஞர் அணியை அதிமுக இவருக்காக என்கேஜ் பண்ணியிருக்கான். இத்தனையும் பண்ணி கோர்ட்டில் போய் பார்க்கட்டும், அது ரெண்டாவது. ஆனால் இத்தனையும் லீகலாக தானே நடக்குது.
ஆமாம்.
ஆக புரோக்கர் சங்கர் மீதான இந்த சட்ட நடவடிக்கை என்பது மிரட்டி பணம் பறிக்கக்கூடிய இந்த ஊடக நெக்சஸ் மீதான தாக்குதல். இப்ப நம்ம பட்டியலிட்ட இத்தனை குற்றங்களுக்கும் அவனுக்கும் தொடர்பு இருக்குங்கிறது தெரிஞ்சதுனாலதான் கடந்த காலங்களில் கருத்து சுதந்திரம் என்கிற பேரால் இவனை காப்பாற்ற வந்த ஆட்கள் யாருமே இன்றைக்கும் அவனோட நட்பு இருக்கு. வெளியே வந்தா அவனுக்கு சோர்ஸா மாறுவாங்க, ரெண்டு பேருக்கும் குடுக்கல் வாங்கல்லாம் இருக்கும். ஆனால் இன்றைக்கு பொது வெளியில் அதை பேசுவதற்கு தயங்குவதற்கான காரணம் என்ன? இதுல இருக்கக்கூடிய உண்மை எல்லாத்துக்குமே தெரியுது. ரெண்டாவது, இவன் கூடவே சுத்துற ஆட்களுக்கு இன்றைக்கு வெளிவந்திருக்க இந்த சொத்து பட்டியெல்லாம் உள்ளூர் ஒரு பொறாமையை கிளறும்ல. இது எல்லாம் சேர்ந்துதான் இன்னைக்கு கள்ள மௌனம் காக்கிறார்கள்.
ஏண்டா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கடலூர் ஜெயிலில் கட்டப்பீடிக்கு உண்ணாவிரதம் இருந்த இருந்து விட்டு ஒரு வருஷத்தில் நீ இவ்வளோ சொத்து வாங்கி வச்சுருக்கேன்னா இது இது வந்து பக்கத்தில் கூடவே இருந்து இருக்கவனுக்கு எவ்வளோ கடுப்பாகும்.
ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு அண்ணாமலையுடைய ரோல் அதில் இருக்கு, காப்பாற்றி விட்டதெல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் தாண்டி வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் முழுமையாக அதிமுகவுடைய அஜெண்டாவை பிரதானமாக வச்சு புரோக்கர் செயல்பட ஆரம்பிச்சது. இதற்காக புரோக்கருக்கு கொடுக்கப்பட்ட பணம்ங்கிறது இப்போ நம்ம கண்டறிகிற இந்த பணத்தோட ஒரு சின்ன சொற்பமான அமௌண்ட் மட்டும்தான்.
ம்
மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா மிரட்டல் மூலமாக அதிகாரிகளை, பெரிய பெரிய அதிகாரிகளை மிரட்டுவது, தொழிலதிபர்களை மிரட்டுவது, அரசியல்வாதிகளை மிரட்டுவது, இது மூலமா கிடைக்கிற காசுல தான் இத்தனை கோடிகள் வந்து.
ஏங்க ஜி ஸ்கொயர் விவகாரத்தில் வந்து மாதேஷ் வந்து சொன்ன விஷயம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது. அந்த ஃபைல்ஸு, அந்த ரகசிய கேமரா ஆப்ரேஷன் சொல்லி ஒருத்தன் வந்து ரிலீஸ் பண்ணுறான். அதில் வந்து ஜி ஸ்கொயர் மேட்ரை நான் தான் சொல்கிறேன் சொன்னோடனே உடனே கொண்டு வந்து பணம் கேட்கலாம், அது பெரிய ஒரு ரெண்டு என்னது கடல் பார்த்த மாதிரி ரெண்டு அப்பார்ட்மெண்ட் கேட்கலாம் அப்படின்னு சன் சங்கர் சொன்னாருன்னு சொல்லி ஒப்புதல் வாக்கு மூலமே கொடுத்துருக்காங்களே, அதையும் தான் நம்ம பார்த்து சொன்னோம்.
ம் ம்
அப்போ அது எல்லாமே உண்மைங்கிறது இப்போ தெரிய வருது இல்லை. இப்போ இது மாதிரி எத்தனை கட்டுமான நிறுவனங்களை மிரட்டி நீ வந்து சொத்து வாங்கியிருக்க மாட்ட. இந்த லிஸ்ட்டு பூரா பார்த்தோம்னா அப்படியே தான் தெரியுது.
இன்னொன்று அதிமுகவுடைய தலைமைக்கே தெரியாமல் அதிமுகவுடைய ரோல் இதுல என்னன்னா, உனக்கு ஒரு ஆஃபீஸ் போட்டு தரோம், உன்னுடைய ரன்னிங் காஸ்ட்டை நாங்கள் மாசம் மாசம் பார்த்துக்கிறோம், நீ வந்து திமுக மீது அவதூறு பரப்பு, இதுதான் உன்னுடைய பிரதான வேலைன்னு என்கேஜ் பண்ணுது.
இல்லை அவங்க அவ அவங்கள பொறுத்த வரைக்கும் நேரடியாக திமுகவுக்கு எதிராக அரசியல் வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லி பாஜகலேருந்து ஒரு அழுத்தம் இருக்குது.
ம்
அப்போ அவர்களால் வந்து அதிமுகவின் சார்பில் வந்து நேரடியாக திமுகவுக்கு எதிராக ஒரு எதிர்க்கட்சியாக செயல்படக்கூட முடியாத அளவுக்கு முடக்கி வைக்கப்பட்டிருக்காங்க.
அவுட் சோர்ஸ் பண்றது.
அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா இவன் வந்து இது மாதிரியான ஒரு ஆளை வச்சுக்கிட்டு edappadi க்கு என்ன, edappadi க்கு அந்த அவ்வளோ திறமை இருக்கு இல்லையா, வேலுமணிக்கு திறமை இல்லையா, இவ்வளோ நாள் வந்து ஜெயலலிதா வந்து சிறப்பான தலைவர் இல்லையா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நபர் தேவை. அதுக்காக இவனை ஃபிக்ஸ் பண்ணி இதுக்கு ஒரு ஆஃபீஸ் போட்டு கொடுக்குறாங்க. இதுதான் நடந்தது. காரணமாக வைத்துக்கொண்டு இவன் செய்த விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது.
இப்பதான் வந்து இன்னும் பல விஷயங்கள், அதாவது edappadi க்கும் அதிமுக தலைமைக்குமே தெரியாமல் இந்த தேர்தலில் அதிமுக போட்ட வேட்பாளர்களிடம் தனிப்பட்ட முறையில் வசூல் போட்டு ஆட்டையை போட்ட கதையெல்லாம் இப்பதான் போய் சேர்ந்துருக்கு.
ம் வசூல் பண்ணது. ம்
இவன் இப்போ நாலு நாள் உள்ள போனா கொஞ்சம் தைரியம், மீடியாக்காரங்களுக்கு பாதி பேத்துக்கு தைரியம் வருது இல்ல.
அதான்.
இப்ப இதையெல்லாம் இத்தனை நாளா தெரியாதா? இத்தனை சொத்து இருக்கு, அவன் இப்படி வாழ்றாங்கிறலாம் தெரியாதா?
ம்
இவங்கிட்ட எல்லாம் காசு வாங்குறான்னு தெரியாதா? ஆனா உள்ள போனதுக்கு அப்புறம் தான் அந்த தைரியம் இவர்களுக்கு வருது. அதே மாதிரி அதிமுகவுக்குள்ளேயும் ஒரு தைரியம் வந்து என்னன்னா, அதிமுகவுடைய கில்டுகட்டிகள்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், யங் ம்
இல்லை வாரிசு அரசியல்னு பேசுகிறேன். இல்லை, edapadi மகன் மிதுன் உள்ளே போனதுக்கப்புறம் தான் நம்ம இவ்வளோ மேட்ரு தெரியும். இவனுக்கு வசூலை போட்ட மேட்ரு, இவன் யார் யார் கூட வச்சுக்கிட்டு எந்தெந்த வேட்பாளர் போய் பார்த்தான், பேட்டி எடுக்கிறேங்கிற பேரில் வந்து அக்கௌண்ட்டில் காசு வாங்கினது, தனிப்பட்ட முறையில் ஹார்ட் கேஸாக வாங்கிட்டு வந்தது, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காப்புல சொல்லிட்டாரு.
ம் வேட்பாளரே போய் சொல்லிட்டாராம் edappadi கிட்ட சொல்லி, edapadi palanisamy இதுக்கு யார் துணையாக இருக்கிறார்கள்னா, சோசியல் மீடியா, அதிமுகவுடைய ஐடி விங்கை சோசியல் மீடியாவை பார்க்கக்கூடிய அந்த மூன்றாம் கட்ட தலைவர்களா இருக்காங்கல்ல, அந்த பிரமுகர்கள் சவுக்க கைக்குள்ள வச்சுக்கிட்டு ச நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், எங்கள் ஆளுகளுக்கு கூட அப்பாயின்மெண்ட்டை நான் ஃபிக்ஸ் பண்ணி தரேன், நாம போய் பார்ப்போம்னு ஜோடி போட்டுட்டு போய் வேட்பாளர்கள் வேட்பாளர்களாக சந்தித்து அவங்க கிட்ட ஆட்டையை போட்ட கதை இப்போது அதிமுகவுடைய தலைமைக்கு தெரிய வந்திருக்கு.
ம் ம் ம்
ரெண்டாவது, அதிமுகவும் இரண்டாவது நாள்லேருந்து கஞ்சா கேஸ் விழ ஆரம்பிச்சதுலேருந்து இதற்கு மேல் இவன் கஞ்சா குடிக்கிறவனு ஊருக்கே தெரியும். தாசில்தாரை கூட்டிட்டு போய் கையும் களவுமா பிடிச்சிருக்காங்க, மறுபடியும் ஆஃபீஸ்லையும் வீட்லையும் ரெய்டு விட்டு அங்கேயும் பிடிச்சிருக்காங்க. இதற்கு மேல் இவனுக்கு முட்டு கொடுத்துட்டு இருந்தோம்னா மானம் கெட்டு போயிடும்.
ம்
இது மாதிரி எல்லாம் பண்றதுக்கு seeman மாதிரியான அர்த்தம் தான் கரெக்டாக இருக்கும். நாம பண்ணா சரியா வராது.
ஏங்க, நேற்று நைட்டு எக்மோரில் வந்து பெண்கள் விளக்கமாத்த எடுத்து சவுக்கு சங்கர் போன வண்டியில் அடித்தாங்க, விளக்கமாறு விட்டு வீசினாங்க, பெண்கள் போராட்டம் பண்ணாங்க இல்லையா?
ம்
அதில் பாதி பேர் அதிமுக மகளிர்.
ம் மேபி அடுத்தடுத்த நாட்களில் அதிமுகவுடைய டோன் இவனை காப்பாற்றுவது, இந்த நெக்ஸஸை காப்பாற்றுவது, அதிமுக தொண்டர்கள் மொத்தமும் இவனை காப்பாற்றுவதை ஒரு பிரதான வேலையை எடுத்துட்டு பேசுறது எடப்பாடிக்கே பயமா இருக்கு.
நீங்கள் ஆமாம், இல்லை அதிமுக ஐடி விங் வந்து தேவையில்லாமல் இந்த விஷயத்தை வந்து தன்னுடைய கவனத்தை திசை திருப்புது, டோன் டவுன் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களும் அங்கே விவாதிக்கப்பட்டிருக்கு.
அடுத்த சில நாட்களில் அந்த மாற்றங்களை பார்க்க முடியும்.
பார்க்கணும்.
ஆம் ஆத்மி நிறுவனர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்குமா பிணை வழங்கி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. நேற்றைக்கு வந்ததுன்னா அனுமார் கோயிலுக்கு போய் பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டார்.
ம்
எங்களை சிறைக்கு அனுப்பிவிட்டு நீங்கள் வெற்றி பெற முடியாது, ஊழலுக்கு எதிரான போராட்டத்தை நாங்கள் தொடங்கியுள்ளோம், modi தலைமையிலான பாஜக அரசின் ஊழல்களை நாங்கள் தொடர்ந்து அம்பலப்படுத்துவோம், எல்லா கட்சிகளையும் அழிக்க துடிக்கிறது பாஜக, ஆம் ஆத்மி கட்சியை அழிக்க முடியாது என்பதற்கு இங்கு கூடியிருக்கக்கூடிய தொண்டர்களே சாட்சி. இரண்டு மாநிலங்களில் ஆட்சியில் உள்ள ஒரு சிறிய கட்சியை இந்த அளவுக்கு எங்க மினிஸ்டர் மட்டும் நாலு பேரை வந்து தலைவர்களை ஆம் ஆத்மியிலிருந்து தூக்கி உள்ள வச்சிருக்கீங்க அப்படின்னு விளாசி இருக்கிறார். எழுபத்தைந்து ஆண்டுகளில் எங்க கட்சி மாதிரி யாருக்குமே தொல்லை கொடுக்கப்பட்டதில்லை அப்படின்லாம் வேற பேசியிருக்கார். ஊழலுக்கு எதிராக போராடுகிறோம் என்று பெரட்டு பேசும் modi கட்சியில் தான் திருடர்கள் உள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி அனுமான் கோயிலில் சாமி தரிசனம் செய்த பிறகு ஆம் ஆத்மி நிகழ்ச்சியில் கெஜ்ரிவால் பேச்சு.
ம்
கரெக்டான டைம்ல தான் வந்திருக்கார். ஒரு ப்ராப்பராக விட்டிருந்தா கூட சாதாரண பிரச்சாரமாக போயிருக்கும்.
ம் போயிருக்கோம்.
தூக்கி உள்ள வச்சு அவர் பிணையில வந்து உங்களுக்கு தேவசம் பண்ணணும் அப்படின்னு எழுதியிருந்தா யார் மாற்ற முடியும்?
ம்
ராஜ்தீப் சர்தேசாய் ஒரு சாஃப்ட் சங்கி. அதாவது பாஜக தோத்துறக்கூடாது அப்படிங்கிறதுக்கான லாஜிக்குகளை தேடி தேடி உருவாக்கி எல்லாம் நல்லா தான் இருக்கு, இன்னும் பயப்பட தேவையில்லைன்னு தன தனக்கும் ஆறுதல் சொல்லிக்கொண்டு சங்கிகளுக்கும் ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு கேரக்டர்.
ஆமாம்.
அவர் ஒரு ட்விட் ஒன்று போட்டிருக்கார், பாஜகவுக்கு ஏமாற்றம் காத்திருக்கிறது, மகாராஷ்டிராவும் கர்நாடகாவும் நிச்சயமாக பாஜகவுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும்.
ம்
ஏன்னா இந்த ரெண்டுமே பெரிய ஸ்டேட்டு, இந்த ஸ்டேட்டில் அவர்களுக்கு போயிருச்சுன்னா அவங்க சொல்கிற மேஜிக் நம்பர்லாம் இல்லை, மெஜாரிட்டிக்கு தேவையான நம்பரை இந்த ரெண்டு ஸ்டேட்டுமே நிர்ணயிச்சிரும், கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. பீகார், மகாராஷ்டிரா, கர்நாடகாவை அவங்க பெரிய அளவில் நம்பியிருக்காங்க. இந்த மூன்றுலையும் வந்து த முழுமையாக அடிக்கக்கூடிய நிலைமை அவர்களுக்கு இருந்ததே இல்லை. ஆனால் கெ நமக்கு கெடுவாய்ப்பாக அவங்களுக்கு லக்காக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த மூன்று மாநிலங்கள்லையும் பெரிய அளவில் பாஜக வெற்றி பெற்றதுனால தான் முன்னூறுக்கும் மேற்பட்ட சீட்டுகள் மீண்டும் கிடைச்சது. இம்முறை அதற்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறார். ராஜஸ்தான், ஹரியானா, பீகார் ஆகிய மாநிலங்களில் ஸ்வீப்பிங் வெற்றிக்கு வாய்ப்பில்லை. ராமர் கோயிலுக்கும் இந்த தாலி பறிப்பு போன்ற பேச்சுக்களுக்கும் வரவேற்பு இல்லை.
ம்
இந்து முஸ்லிம் பிரிவினை பேச்சும் பாஜகவுக்கு பலனளிக்க மறுக்கிறது அப்படின்னு அவர் களத்தை அனுமானித்து கருத்து சொல்றார். அரசியல் சாசனத்துக்கு ஆபத்து என்கிற இந்திய கூட்டணியின் பிரச்சாரம் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இங்க தொடர்ச்சியா அரசியல் சாசனத்தை மாற்றுவதுங்கிறது வெறுமனே அந்த புத்தகத்தை பாதுகாப்பதில்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய பாமர மக்களுக்கு இந்திய கான்ஸ்டிடியூஷன் மீது மிக புனிதமான மதிப்பெல்லாம் கிடையாது. ஆனால் பிராந்திய கட்சிகளின் வளர்ச்சி, பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களின் வளர்ச்சிக்கு அதிகாரத்தை அடைஞ்சதுக்கு பிறகு அந்த அரசியல் சாசனம் தான் நம்முடைய குறைந்தபட்ச உரிமைகளை பெற்றுத்தருகிறது. நமக்கு கிடைக்கக்கூடிய கல்வி வேலைவாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ரிசர்வேஷனுக்கு அந்த புத்தகம் தான் காரணம், அதை எழுதிய அம்பேத்கர் தான் காரணம். அதை பாஜக ஒழிக்க நினைக்கிறது.
ம்
இவங்க நானூறுன்னு சொன்னது தாங்க இது அத்தனைக்குமே தொடக்க புள்ளி. முதல் கோணல் முற்றிலும் கோணல்ங்கிற மாதிரி பாஜக நானூறு கேட்குதுன்னா அந்த நானூறை வச்சு நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும்.
ம்
அப்போ இந்தியா கூட்டணி தெளிவாக அவர்கள் நானூறு கேட்பதற்கான காரணம் உங்களுடைய உரிமைகளை பறிப்பதற்கு, கான்ஸ்டிடியூஷனை அழிப்பதற்கு.
இந்தியாங்கிற அழிப்பதற்கு.
அது களத்தில் மக்கள் மத்தியில் வட இந்தியா முழுக்க பெரிய அளவில் எடுபட்டிருக்கிறது அப்படின்னு இவர் சொல்லுகிறார். நானூறு இடங்களை வெல்வோம் என்கிறது என்ற இடத்திலிருந்து இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்களேனும் கிடைக்குமா என்கிற இடத்தை பாஜக எட்டி இருக்கிறது என்று மூன்று கட்ட வாக்குப்பதிவுக்கு பின்னான நிலவரம் குறித்து ராஜ்தீப் சர்தேசாய் கணித்திருக்கிறார். ஒரு சாத் சங்கியா இருக்கக்கூடிய ராஜ்தீப்புடைய இதே இதுன்னா வட இந்தியா முழுக்க நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நான்காம் கட்டம் முடிஞ்சதுன்னா கிட்டத்தட்ட சீல்டு. அதற்கு பிறகெல்லாம் நாற்பது நாற்பத்தொம்பது தொகுதி ஐம்பது தொகுதின்னு சின்ன சின்ன பேட்சுக்கு தான் நடக்குது. நான்காம் கட்டத்தோடு இந்த தேர்தலுடைய வெற்றி கிட்டத்தட்ட நிரூபிக்கப்பட்டுவிடும்.
இல்லை, குறிப்பாக நவிகா குமார் modi முன்பாக அமைந்து இருக்கக்கூடிய தோரணைகள்லாம் நம்ம வந்து கடந்த காலங்களில் கடந்த பத்தாண்டுகளில் பார்த்துருக்கோம்.
தோரணை ம்
கடைசியாக எடுத்த பேட்டியில் நவிகா குமாரனுடைய முக அமைப்பு, அந்த அம்மாவனுடைய modi யை பார்த்து ரொம்ப சாதாரணமாக டீல் பண்ணுவது தெரியுமா, ஒரு காங்கிரஸை சேர்ந்த ஒரு எம்பியை டீல் பண்ணுற மாதிரி தான் அந்த அம்மா டீல் பண்ணுச்சு.
ம்
அப்போவே ரைட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது சூழல்.
இந்தியா கூட்டணிக்கு யார் பிரதமர் வேட்பாளர், யார் உங்களுடைய பிரதமர் முகம்னு திரும்ப திரும்ப modi கேட்டுக்கொண்டிருக்கிறார். எங்களுக்கு யார் பிரதமர் முகம்ங்கிறது இருக்கட்டும், பாஜகவை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஐந்து வயதான ஒருவர் அரசாங்கத்துடைய இந்த மாதிரியான பிரதமர் முதல்வர் மாதிரியான பதவிகளில் இருக்க முடியாது.
ம்
ஏன்னா சமீபத்தில் தான் இதை காரணமாக சொல்லி எடியூரப்பாவுக்கு மீண்டும் வாய்ப்பு தர மறுத்து பொம்மையை கொண்டு வந்து உட்கார வைத்தது பாஜக.
மருத்து. ஆமாம்.
எடியூரப்பாவுக்கு ஒரு நியாயம், modi க்கு ஒரு நியாயம்னு இருக்க முடியாது. அப்ப இன்னும் இரண்டு வருடத்தில் எழுபத்தைந்து வயதை தொடப்போகும் modi, மீதி இவர்கள் வென்றால் ஐந்து வருடம் ஆட்சி நடக்கணும்ல, மீதி மூன்று வருடத்துக்கு யாரை அவர் பிரதமராக போடுவார்.
ம் சப்ஸ்டியூட் போடுவார். ம் ம்
amitshah வை பிரதமராக்க போகிறாரா? யாரை சொல்லி முதல்ல உங்க கூட்டணிக்கு அடுத்த ஐந்து வருடத்துக்கு பிரதமர் வேட்பாளர் யாருன்னு வெளிப்படையா சொல்லிட்டு அடுத்து எங்களை பார்த்து கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திமுகவுடைய கடந்த ஆட்சி காலத்தில் மதுரவாயல் துறைமுகம் பறக்கும் சாலை திட்டத்துக்கு யூபிஏ அரசாங்கத்தில் கலைஞர் ஆட்சி காலத்தில் ஒரு ஒப்புதல் திட்டம் திட்ட மதிப்பீடு போடப்பட்டு கிட்டத்தட்ட பில்லர்லாம் ஏற்றி அதிமுகவுடைய வேலையை ஆரம்பிச்சாங்க.
திட்ட மதிப்பீடு கொடுத்து வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க.
பத்தாண்டு காலம் ஒரு காழ்ப்புணர்ச்சியில அது அப்படியே. ஆனா போகக்கூடிய மக்களுக்கு தண்டத்துக்கு இத்தனை பில்லர் நிக்குதே, இதை ஏன் இப்படி விட்டு வச்சிருக்கா மகராசின்னு யாருக்குமே கேள்வி எழாது அப்படின்னு அந்த அம்மா நம்பிச்சு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்களும் ஒரு நாளும் இந்த பணம் மக்களுடைய பணம் எதற்காக இப்படி காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அந்த மதுரவாயல் பறக்கும் சாலை பில்லர்களை பார்த்தும் நினப்பு வந்ததில்லை, இந்த தலைமைச் செயலகம் புதிய தலைமைச் செயலகத்தை பார்த்தும் நினப்பு வந்ததில்லை.
ம் அறப்போரெல்லாம் பொங்கலை
யாருமே வந்து இது மக்கள் பணமாச்சே அனாதையா கேப்பாரத்து கிடக்குதேன்னு யாருமே கவலைப்பட்டது கிடையாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மீண்டும் திமுக ஆட்சி வந்த பிறகு திட்ட மதிப்பீடு திருத்தப்பட்டு மீண்டும் அந்த பணிகள் தொடங்கப்படுது. இந்த சமயத்துல இது வந்து கூவம் ஆறு போகிற அந்த பாதையில பில்லர் அமைச்சு பிளான் பண்ண ஒன்று.
பிளான் பண்ணது.
இதை வைத்து யூனியன் கவர்மெண்ட்டுடைய என்ஹெச்ஏயுடைய திட்டம் இதை திமுக அரசின் மீது தமிழ்நாடு அரசின் மீது பழி போடும் விதமாக கூவத்தை மூடுகிறார்கள், கிணத்தை காணோம் அப்படிங்கிற மாதிரி vikatan ஒரு வீடியோ பண்ணி ரீல்ஸில் போட்டு விடுறான்.
ம் ம் ரீல்ஸு போட்டுருந்தோம்.
இதில் முதல் பிரச்சனை என்னன்னா, இந்த சாலையால் என்ன பாதிப்புன்னு அவன் சொல்லணும்.
ம்
இந்த திட்டம் எதற்காக தொடங்கப்பட்டது, இதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, கண்டெய்னர்கள் நேரடியாக துறைமுகத்திலிருந்து எங்க போகணும், சிட்டி அவுட்டருக்கு,
மதுரவாயல் இப்போ இதுக்கு இப்போ ஆமாம், மதுரவாயலுக்குலேருந்து கல்கட்டாவை நோக்கி செல்லக்கூடிய சாலை இப்போ ஒரு நான்கு வழி
மாநகரத்துக்குள் துறைமுகத்துக்கு வரக்கூடிய அந்த கண்டெய்னர்கள் வராமல் மாநகரத்தை ஸ்கிப் பண்ணிட்டு போயிறதுக்கான ஒரு வழியை உருவாக்குகிறார்.
இல்லை, அது
நீண்ட கால நோக்கில் அது ரொம்ப ரொம்ப இந்த நகரத்துக்கு தேவையான ஒன்று.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கலைஞர் வந்து திட்டம் அமைப்பு. கலைஞருடைய திட்டங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அடுத்த நூறு ஆண்டுகளுக்கான திட்டம், ஐம்பது ஆண்டுகளுக்கான திட்டம், இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம சென்னையினுடைய வளர்ச்சி, துறைமுகத்தினுடைய வளர்ச்சி, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி, இதெல்லாம் பார்த்து சென்னை துறைமுகம் வந்து பல்வேறு ஏற்றுமதி செய்யக்கூடிய தொழிற்சாலைகளை இப்போ பக்கத்தில் வச்சுருக்குது. இப்போ ஹுண்டாயாக இருக்கட்டும், ஃபோர்டாக இருக்கட்டும், இந்த மாதிரியான பல்வேறு இங்கே சென்னைக்கு வராங்க.
துறைமுகத்தை நம்பி தான் பெருநிறுவனங்கள் சென்னைக்குள்ள வருது.
இப்போ அப்போ வந்து இங்கே வந்து என்ன பிரச்சனைனா, இங்கே அனுப்பக்கூடிய கண்டெய்னர்கள் விரைந்து வெளியே ஏற மாட்டேங்குது.
ம்
அதே மாதிரி வரக்கூடிய கப்பல்லேருந்து கண்டெய்னர்லேருந்து இற இறக்குனா கூட அது செல்ல வேண்டிய பகுதி செல்ல மாட்டேங்குது. காரணம் வந்து ரொம்ப அங்கே பிஸியாக இருக்குது, எண்ணூர் வழியாக கொண்டு வரணும், அந்த மாதிரி பல்வேறு இது இதெல்லாம் தொந்தரவுகள் இருக்குது. சென்னை நகரத்துக்குள்ளே கண்டெய்னர் லாரியில் forty feet forty five feet இதெல்லாம் வந்து மூவ் பண்ண முடியலங்கும் போது கலைஞர் வந்து ஒரு திட்டம் போடுறாரு. என்ன திட்டம்னா, மக்களுக்கு இடையூறு இல்லாமல், ஏற்கனவே இருக்கக்கூடிய சென்னை நகர சாலைகளுக்கு இடையூறு இல்லாமல், சென்னை நகர பாலங்களுக்கு இடையூறு இல்லாமல், யாருக்குமே தொந்தரவு இல்லை. நான்கு அடுக்கு, அதாவது மேலே இரண்டு அடுக்கு பாலம், அதில் நான்கு வழி பாலம், சென்னையினுடைய புறநகர் பகுதியான மதுரவாயல் பகுதியிலிருந்து அந்த கூவத்தில் இருக்கிறதுல வந்து பாலம் ஏறிடும்.
ம்
கூவம் அங்கிருந்து தான் வருது, திருவெற்றியூர் தாண்டி இருந்து வருதுன்னு வச்சுக்கங்களேன். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மதுரவாயல் பகுதியிலேருந்து நேராக பாலம் உள்ளே வந்துடும். அந்த பாலம் வந்து நேரடியாக கேட் நம்பர் பத்து சென்னை துறைமுகத்தில் போய் இறங்கிடும்.
ம்.
அவ்வளோதான். இந்த அது துறைமுகத்துக்குள்ளே போகிற லாரியும் அந்த பாலத்தினுடைய கட்டுப்பாடும் துறைமுக அதிகாரிகளும் இந்த நேஷனல் அந்த ஹைவேஸ் இருக்கு இல்லையா, அந்த அத்தாரிட்டியோடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். தமிழ்நாடு அரசுக்கு சம்மந்தமே கிடையாது. நான்கு கீழே நான்கு வழி சாலை, மேலே நான்கு வழி சாலை உள்ள ஈரடுக்கு மேம்பாலம் அது. கீழே எந்த பிரச்சனையும் கிடையாது. கூவத்துக்கோ சுற்றுச்சூழலுக்கோ எந்த பிரச்சனையும் இல்லை.
சென்னையின் நலனுக்காக, தமிழ்நாட்டின் நலனுக்காக அன்றைக்கு இருந்த திமுக அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம், கூட்டணியில் இருந்த யூபிஏவுக்கோட சேர்ந்து
பத்தொன்பது கோடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு போட்ட கலைஞர் போட்ட திட்டம். இந்த இந்த கோமலவல்லி என்ற அம்மு இந்த அம்மா பண்ண பார்த்த பார்வையில் இன்னைக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி ரூபாயா மாறி போச்சு.
மாறினதெல்லாம் கூட பிரச்சனை இல்லைங்க. இதனால் நல்ல வேறு வர்றதுங்கிறது ரெண்டாவது.
ஏன்
அதை அப்படியே தலைகீழாக திருப்பி கூவத்தை அழிக்கிறார்கள்.
கூவம் தான் வந்து சென்னையை காப்பாத்துச்சு.
ம்.
கூவம் வந்து அதாவது சென்னையினுடைய ப வடிகால்கள் வந்து edapadi ஆட்சி காலத்தில் எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு பண்ணாங்க, திமுக ஆட்சி காலத்தில் நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு பண்ணாங்க. அந்த வடிகாலெலாம் வந்து பொய்த்து போய் விட்டது. எப்படி உருட்டுறாங்க பாருங்களேன். அதாவது இந்த சுற்ற சூழலியல் உருட்டுன்னு ஒன்று இருக்குது. அது அது கேட்கும் போதே நமக்கு அப்படியே வந்து இந்த புள்ள நழுவி விழுந்துடும்.
பசுமை விகடன் பேர் வச்சிருக்கான் இல்லையா, தமிழ்நாட்டுடைய தலை சிறந்த பிராடுகளை எல்லாம் உருவாக்கி விட்ட குருகுலம் பசுமை விகடன்.
அதான் பச்சை புல்
இப்ப இது கூட உருட்டலைன்னா அப்ப அவன் எதுக்கு கம்பெனி நடத்தணும்?
உண்மைதான் கம்பெனி நடத்தணும். அதான் இந்த மாதிரி வந்து இதெல்லாம் கைவிட்ட பொழுது நம்மை காப்பாற்றியது யார்? அடையாறும் கூவம் தான் வந்து அவ்வளவு மழையும் தாங்கி கொண்டு கடலில் சேர்த்தது.
கூவந்தான். ஆ.
அப்படி இப்படிலாம் போட்டாங்க. ஆனால் அந்த கூவத்தில் இவங்க வந்து தண்ணி இது பண்ணுறாங்க, ரோடு போடுறாங்கிறதெல்லாம் இப்போது பொய்யான தகவல்.
ம்.
கூவத்தில் பாலம் அமைக்கிறாங்க, கூவத்தில் பில்லர் அமைக்கிறாங்க.
ம்.
கூவத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் பில்லர் அமைக்கிறதுக்கு கட்டுமான பணிகளுக்கு பில்லரை கொண்டு போய் வைக்கிறது தான் இன்றைக்கி நவீன கட்டுமானம்.
ம்.
இப்போ முதல்லலாம் வந்து காங்கிரீட் போட்டு பூசிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து நேரடியாக பில்லரை கொண்டு போய் வச்சிடுறாங்க. இதை செய்யக்கூடிய வேலைகள் தான் நடந்துகிட்டு இருக்குது. இதை உடனே எப்படி திருச்சி விட்றாங்கன்னா, கூவத்தையே மூடுறாங்க, கூவத்தில் சாலை அமைக்கிறாங்க அப்படின்னு ஒரு பதட்டத்தை மக்கள் மத்தியில் தேவையில்லாமல் திருச்சி விட்றான்.
ம்.
இதை பண்ணுறது இன்னொன்று சொல்ல போனால் இந்த ஐயாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் செலவில் பண்ணுறது யாரு? மோடியினுடைய அரசு இன்றைக்கு தேதிக்கு.
ம்.
அடுத்து வந்தால் வேற ஒரு அரசு, ஒன்றிய அரசு செய்யக்கூடிய வேலையில் திமுக தலையில் எழுதி விட்றான் பார்த்தீங்களா? இந்த தான் பெரிய
இப்ப விகடனுக்கு இதில் தனிப்பட்ட முறையில் என்ன பிரச்சனை இருக்க முடியும்?
பிரச்சனை இருக்குன்னா, கூவம் வந்து கரெக்டாக வந்து கணக்கெடுக்க ஆரம்பிப்பாங்க.
ம்.
இந்த பாலங்கள் வந்து பத்தொம்பது கிலோமீட்டரில் வந்து கிட்டத்தட்ட பதினேழரை கிலோமீட்டர் வந்து கூவத்தில் தான் பயணிக்க போகுது. அப்போ கூவத்தினுடைய கரைகளில் இருக்கக்கூடிய கட்டிட கட்டிடங்களுடைய வருவாய் அளவீடுகள் பூராமே வந்து
இவங்களுதே அதுல என்க்ரோச்மெண்ட்டுங்கிற மாதிரியான ஒரு தகவல் வேற கூட உலகுதே.
இருக்குது. அது எடப்பாடியை சரி பண்ணி சரி பண்ணுறதாக தகவல் வருது. நாளைக்கு அதை வந்து ஒருத்தவங்க எவனோ ஒருத்தன் கோர்ட்டில் போட்டு போடும் பொழுது சந்தி சிரிக்க போகுது. இது இதெல்லாம் வந்துடக்கூடாதே அப்படிங்கிறதுக்காகவே சூழலில் உருட்டு இப்போ இவங்களே உருட்டுறாங்க.
சூழியல் உருட்டை இப்போதே. நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.